நமசிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரம்பிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சங்கீதா ராம்குமார். நம்ம இந்த வீடியோவில் பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா கர்ணநாதரோட ஆக்டிவேஷன் டெக்னிக்ஸ் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு கர்ணம்னா என்ன, கர்ணநாதர்னா யார் அப்படின்னு சொல்லி நம்ம தெரிஞ்சுக்குவோங்க. கரணம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா பஞ்ச அங்கங்களில் ஒன்று. பஞ்சாங்கம்னு சொல்கிறோம் இல்லைங்க, அதில் பஞ்ச அங்கங்களில் மிக முக்கியமான விஷயம் அப்படின்னு சொல்லி வந்து பார்த்திங்கன்னா கரணம். இந்த பஞ்ச அங்கங்கள் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நம்ம பிறந்த கிழமை முதல்ல வரும். நம்ம இப்போ புதன்கிழமையில பிறந்தோம் அப்படின்னா நமக்கு அது அதுக்குண்டானது வந்து பார்த்திங்கன்னா வாரம்னு நாங்கள் சொல்லுவோம். அடுத்து நம்ம பிறந்த நட்சத்திரம், அதுக்கப்புறம் நம்ம பிறந்த திதி, அதுக்கப்புறம் நம்ம பிறந்த யோகம் அப்படின்னு ஒன்று சொல்லுவோம். அதுக்கு அடுத்தது வர்றது வந்து கரணம். ஏன் இந்த கர்ணத்தை கடைசியில் வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, கர்ணம் தான் நம்மளோட உடம்புல நம்மளோட பழக்க வழக்கங்களில் அதிக அளவு இம்பேக்டை வந்து கொடுக்கக்கூடிய ஒரு பஞ்ச அங்கங்களில் ஒன்று. குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா கரணம்னா என்ன அப்படின்னா, திதியை பற்றி நம்ம ஃபஸ்ட்டு தெரிஞ்சாதான் கர்ணத்தை பற்றி தெரிஞ்சுக்க முடியும். திதிங்கிறது உங்களுக்கு எல்லாமே தெரியும். பௌர்ணமி திதி, அந்த மாதிரி அமாவாசை திதி, நிறைய திதிகள் சொல்கிறோம். அந்த திதியில் வந்து பாதி தான் கரணம். திதிங்கிறது நம்ம பிறக்கும் போது வானத்தில் சூரியனுக்கும் சந்திரனுக்கும் இடைப்பட்ட தூரத்தை தான் நம்ம திதின்னு சொல்வோம். அந்த திதியோட பாதிப்பே வந்து பார்த்திங்கன்னா நம்ம உடம்புல நிறைய இருக்கும். அந்த திதியில பாதி வந்து பார்த்திங்கன்னா கரணம். அப்போ கர்ணத்தோட impact, positive impact and negative impacts வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட உடம்புல நம்மளோட செயல்களில் நிறைய இருக்கும். குறிப்பாக இந்த கரணத்துக்கான, பொதுவாகவே கரணத்துக்கான கிரகம் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா சனி பகவான். சனி பகவான் யாருன்னு சொல்லுவாங்க, ஆயுள்காரகனும் அவர் தான், தொழில்காரகனும் அவர் தான். அப்போ உங்களோட ஜாதகத்தில் கர்ணநாதர் வந்து சூப்பராக இருந்தார் அப்படின்னா அந்த கர்ணநாதருக்குரிய தொழிலை நீங்கள் பண்ணும்போது உங்கள் லைஃப்பில் நீங்கள் ஈஸியாக சக்ஸஸ் ஆகலாங்க. சரி, இப்போ கர்ணநாதரை வந்து எப்படிங்க இயக்கிறது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, கர்ணநாதருக்குரிய வந்து விலங்கையோ இல்லை கர்ணநாதருக்குரிய உருவ கடவுளையோ நீங்கள் வந்துட்டு உங்கள் ஃபோனில் இருக்கக்கூடிய வால்பேப்பரில் செட் பண்ணிக்கிறது. அதுக்கப்புறம் கர்ணத்துக்கு உண்டான விலங்குக்கு உண்டான உணவு வந்து கொடுக்கறது. அதே மாதிரி குழந்தை அந்த கர்ணநாதருக்குரிய அதிதேவதையோட படத்தை வந்து நீங்கள் எடுத்து வச்சுக்கிறது. அவங்க கர்ணநாதருக்குரிய கிரகங்களுக்குரிய காயத்ரி மந்திரங்களை வந்து தினமும் செய்கிறது. கர்ணநாதருக்குரிய உணவை வந்து தானம் பண்ணுறது, இந்த மாதிரி அதுக்குரிய ஜீவசமாதி வழிபாடு பண்ணுறது, அதுக்குரிய கோவில்களுக்கு போயிட்டு வர்றது, அதுக்குரிய பொருளை வந்து வீட்டில் எப்படி இயக்குறது அப்படின்னு பண்ணுறது, அதுக்குரிய உண்டான உணவுப் பொருளை தானம் பண்ணுறது, கர்ணநாதருக்குரிய நிறத்தை வந்து நம்ம பயன்படுத்திக்கிறது, கர்ணநாதருக்குரிய சுவையை கொடுக்கக்கூடிய உணவுப் பொருளை நம்ம உணவில் அதிகமாக சேர்த்துக்கிறது. இப்படியெல்லாம் பண்ணும்போது நம்ம கர்ணநாதரை வந்து பார்த்திங்கன்னா ஈஸியாக வந்து ஆக்டிவேட் பண்ணலாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு கரணத்துக்கும் உண்டான விஷயங்கள் என்ன, அது வந்து நம்ம எப்படி ஆக்டிவேட் பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம இப்போ வந்து வரிசையாக பார்க்கலாங்க. சதுஷ்பாத கர்ணத்துக்கான கர்ணநாதரை நம்ம வந்து எப்படி இயக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்ப்போங்க. சதுஷ்பாதம் கர்ணத்துக்கான கிரகம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா குரு பகவானுங்க. சதுஷ்பாத கர்ணக்காரங்க வந்து பார்த்திங்கன்னா இது ரேரான கரணம்ங்க. ஏன்னா மாதத்துக்கு ஒரு தடவை வரும். இதில் சதுஷ்பாத கரணத்தில் பிறந்திருக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா அடுத்தவங்களுக்கு வழிகாட்டியாக இருப்பாங்கங்க. ஒரு குருவோட தன்மை உங்களுக்கு இருக்கும். ஒரு 7 வயசு குழந்தையா இருந்தால் இந்த சதுஷ்பாதத்தில் பிறந்திருந்தாங்கன்னா அந்த குழந்தை கூட என்ன பண்ணுன்னா இதுக்கு தெரிஞ்ச ஒரு விஷயத்த அடுத்தவங்களுக்கு சொல்லி கொடுக்கணும்னு நினைக்கும். அதனால சதுஷ்பாத கர்ணக்காரங்க வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்குள்ள ஒரு தெய்வீக தன்மை இருக்குங்க. இந்த சதுஷ்பாத கர்ணத்துக்கு உண்டான கர்ணநாதர் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா கும்பகோணத்தில் குத்தாலம் அப்படிங்கிற ஊர் பக்கத்தில் இருக்கக்கூடிய சேஸ்திரபாலபுரம்னு ஒரு ஊர் இருக்குங்க. அங்கே இருக்கக்கூடிய பைரவர் வழிபாடு அதுதான் உங்களோட கர்ணநாதருங்க. அந்த பைரவர் வழிபாடு உங்களுக்கு அவ்வளோ மிகச்சிறந்த நன்மையை கொடுக்கும். இல்லைங்க, அதாவது நாங்கள் இருக்கிறது சென்னையில் இருக்கோம், அதான் கும்பகோணத்துக்கு எங்கே போகிறது அந்த மாதிரிலாம் நினச்சிங்க அப்படின்னா உங்கள் பக்கத்தில் இருக்கிற பைரவர் கோவிலுக்கு போயிட்டு வழிபாடு பண்ணுறது ரொம்ப நல்லது. ஆனால் ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த சதுஷ்பாத கர்ணத்துக்கான எனர்ஜி அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இந்த சேஸ்திரபாலபுரத்தில் இருக்கக்கூடிய பைரவர்கிட்ட தாங்க இருக்குது. இவரை வந்து நீங்கள் கூகுளில் போயிட்டு சேஸ்திரபாலபுரம் பைரவர் அப்படின்னு சொல்லி போட்டிங்கன்னா கூகுளில் ஃபோட்டோ வரும். அதை எடுத்து டவுன்லோட் பண்ணி உங்கள் வால்பேப்பரில் வச்சுக்கோங்க. தினமும் காலையில் எந்திரிச்சு இன்றைக்கி இந்த வேலையை செய்ய போகிறேன், இந்த வேலையை எனக்கு சக்ஸஸாக முடியணும் அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட ஒரு ப்ரேயரை வச்சுட்டு அந்த நாளை தொடங்குங்க. உங்களுக்கு அந்த நாள் சூப்பராக இருக்குங்க. சரிங்க, அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த கர்ணநாதரை வந்துட்டு எப்படி வந்து எங்கள் வீட்டில் இருக்க பொருளை மூலயமா இயக்க முடியும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, உங்கள் வீட்டில் பூஜை ரூமில் இருக்கக்கூடிய விளக்கை டெய்லியும் நீங்கள் ஏற்றுறது உங்கள் கர்ணநாதரை இயக்கக்கூடிய ஒரு எளிமையான ஒரு விஷயங்க. விளக்கு அப்படிங்கும்போது காலை மாலை 2 நேரமும் நம்ம வீட்டில் எரிஞ்சுக்கிட்டே இருக்கும். நாங்கள் குறிப்பாக 24 மணி நேரமும் வீட்டில் விளக்கு எரியிற வீடு வந்து பார்த்திங்கன்னா அமைதியாக இருக்கும். சண்டை சச்சரவுகள் அதிகமாக இருக்காதுங்க. அதனால் நீங்கள் விளக்கு ஏற்றி வழிபாடு பண்ணுறது குறிப்பாக சதுஷ்பாத கர்ணக்காரங்களுக்கு ரொம்பவே நல்லதுங்க. சரி, எங்களுக்கு உண்டான ஜீவ சமாதி வழிபாடு என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய ரமண மகரிஷியோட ஜீவ சமாதி வழிபாடு உங்களுக்கு மிகச்சிறந்த நன்மையை கொடுக்கும். இது என்னைக்கு போகலாம் அப்படின்னா, ஒன்று சதுஷ்பாதம் கரணம் வர நாளில் போகலாம். அப்படி இல்லைங்க, மாதம் ஒரு தடவை தானே வருது, நான் இங்கே போகிறதா இல்லை அங்கே போகிறதா அப்படின்னு சொல்லி கேட்டிங்க அப்படின்னா, ஏதாவது ஒரு வியாழக்கிழமை நாளில் நீங்கள் வந்து போய் ரமண மகரிஷியோட ஜீவ சமாதி வழிபாடு பண்ணுறது ரொம்பவே நல்லதுங்க. அங்கே போய் அமைதியாக உட்காந்து உங்களோட மனசில் இருக்க விஷயங்களை நீங்கள் வந்துட்டு அவர்கிட்ட கேட்டு அமைதியாக கண்ணை மூடி தியானம் பண்ணிட்டு வர்றது உங்களுக்கு மிகச்சிறந்த ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனை உங்களுக்குள்ளே கொடுக்குங்க. சரிங்க, நான் வந்து எந்த பொருளை தானம் பண்ணால் எனக்கு நல்லது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, கொண்டக்கடலை தானம் பண்ணுறது ரொம்பவே நல்லதுங்க. கொண்டக்கடலை வந்து அது குறிப்பாக என்ன கிழமை, வியாழக்கிழமை கொண்டக்கடலையை ஒரு 3 பேர்த்துக்காவது தானம் பண்ணுறது ரொம்பவே நல்லதுங்க. வேக வச்சு தாளித்து அந்த மாதிரி நீங்கள் வந்து தானம் பண்ணுறது ரொம்ப நல்லது. கூடவே சந்தன தானம் பண்ணுறதும் நல்லது. கோயில்களுக்கு போனீங்கன்னா சந்தனம் வாங்கிட்டு போய் சாமிக்கு கொடுக்கறது அந்த மாதிரி பண்ணுறதும் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்லது. எந்த கலரை நாங்கள் அதிகமாக யூஸ் பண்ணால் எங்கள் கர்ணநாதரை நாங்கள் ஆக்டிவேட் பண்ணலாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா மஞ்சள் கலர் நீங்கள் வந்து அதிகமாக யூஸ் பண்ணுறது நல்லதுங்க. குறிப்பாக உங்கள் ட்ரெஸ்ஸில் கொஞ்சமாவது மஞ்சள் இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. இல்லை மஞ்சள் கலர் ட்ரெஸ் என்னால் இன்றைக்கி போட முடியலைன்னா உங்கள் நெத்தியில் கொஞ்சமாவது மஞ்சளை வச்சுக்கிறதோ இல்லை அந்த ட்ரெஸ்ஸில் கொஞ்சம் மஞ்சளை தடவிக்கிறதோ வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்லது. சரி, எங்களுக்கு உண்டான என்ன சுவை நாங்கள் வந்து சாப்பிட்றது நல்லதுங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இனிப்பு சுவையை வந்து நீங்கள் சாப்பிட்றது ரொம்பவே நல்லதுங்க. தானம் கொண்டக்கடலையை பொறுத்த வரைக்கும் நீங்கள் 3 பேர்த்துக்கு தானம் பண்ணுறதும் அடிக்கடி உணவுல இனிப்பு எடுத்துக்கிறதும் நல்லதுங்க. இல்லை எனக்கு சுகர் இருக்குங்க அப்படின்னு நினைக்கிறவங்க உங்கள் ஹெல்த்தை பொறுத்து எடுத்துக்கோங்க. இல்லை அப்படின்னா இனிப்பு தானம் பண்ணிடுங்க. இது உங்களுக்கு மிகச்சிறந்த நன்மையை கொடுக்கும். இது வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா கர்ணநாதர் வந்து எப்படி ஆக்டிவேட் பண்ணுறது, அதுக்கான விஷயங்கள் என்ன அப்படின்னு சொல்லி நம்ம தெளிவாக பார்த்தோங்க. சரிங்க, வந்து என்னோடய கர்ணம் வந்து மாதத்துக்கு 8 தடவை வரும், என்னோடய கர்ணம் வந்து மாதம் ஒரு தடவை தான் வரும், இதை நான் எப்படி தெரிஞ்சுக்கிறது, என்னோட கர்ணம் எந்த நாளில் வரும் அப்படின்னு நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா கூகுளில் போயிட்டு கர்ணா கால்குலேட்டர்ன்ட்டு ஒரு ஆப் இது இருக்குங்க, வெப்சைட்டு. அதில் போயிட்டு நீங்கள் கொடுத்தீங்கன்னா ஃப்ரம் டேட் டு டேட் கொடுத்தீங்கன்னா இந்த தேதி மாதத்தில் 1ஆம் தேதியிலேருந்து இந்த மாதத்தோட கடைசி வரைக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு டேட் கொடுத்தீங்கன்னா அந்த டேட்டில் உங்கள் கரணம் என்னென்னலாம் வருது, எந்தெந்த நாள்லாம் வருதுன்னு தெளிவாக சொல்லிடுங்க. அதை வச்சு அதை கால்குலேட் பண்ணி பார்த்துக்கிட்டு உங்களோட கர்ணநாதர் வழிபாட்டை நீங்கள் வந்து பண்ணிக்கலாங்க. குறிப்பாக வந்து உங்களோட ஜாதகத்தில் வந்து கர்ணநாதர் எப்படி இருக்கார் அப்படிங்கிறத பார்க்கணுங்க. இன்னும் கர்ணநாதரை பற்றி இன்னும் ஆக்டிவேஷன் டெக்னிக்ஸ் போன வீடியோவில் இன்னும் நிறையா சொல்லியிருக்கேங்க. அதில் அதை வந்து நீங்கள் எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா என்னோடய டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் உங்களுக்கான அந்த வீடியோ லிங்கை கொடுத்துருக்கேன், போய் பார்த்துக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களோட ஜாதகத்தில் கர்ணநாதர் எப்படி இருக்காருன்னு பார்த்துட்டு தாங்க இயக்கணும். இல்லைன்னா ஜாதகத்தில் கர்ணநாதர் வந்து ஆட்சியாக இருக்காரா உச்சமாக இருக்காரா அப்படின்னு நல்ல ஸ்தானத்தில் இருந்தாருன்னா ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் கர்ணநாதரை இயக்கலாம், அதில் எந்த பிரச்சனையும் வராது. அதுவும் குறிப்பாக அவர் ஆட்சியாக உச்சமாக இருந்தாலும் உங்களுக்கு பாதகாதிபதியாக இருக்கக்கூடாது. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் 6, 8, 12ஆம் இடங்களில் வந்து மறைஞ்சிருந்தாலோ அவர் பாதகாதிபதியாக இருந்தாலோ கர்ணநாதரை நீங்கள் ஆக்டிவேட் பண்ணணுன்னா அதற்குரிய வழிமுறைகளை பண்ணினதுக்கப்புறம்தான் கர்ணநாதரை இயக்கணுங்க. இந்த கர்ணநாதரை இயக்கிறத பற்றி உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் வந்து கால் பண்ணுங்கள். உங்களுக்கான கர்ணநாதர் யார், அதை எப்படியெல்லாம் கரெக்டான முறையில் சரியான முறையில் இயக்கலாம், உங்கள் ஜாதகத்தில் கர்ணநாதர் சரியாக இல்லை அப்படின்னா என்ன வழிமுறைகளை செஞ்சுட்டு அதுக்கப்புறம் உங்களோட கர்ணநாதரை இயக்கலாம் அப்படிங்கிற விஷயத்த டீட்டெயிலாக சொல்கிறேங்க. நன்றி, வணக்கம்.